Welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸ்லேங்க கார்னர் ப்ராப்பர்ட்டி குறைஞ்ச பட்ஜெட்டில் குறைஞ்ச ஏரியா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டு தானுங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே கார்னர் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. ஒரு சைடு மெயின் ரோடு பேஸ், இன்னொரு சைடு வந்து 10 மீட்டர் ரோடுங்க. இது வந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஊர் ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. தென்னந்தோப்புலாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணுறாங்க. பஸ் ஸ்டாப் ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. கார்னராக வந்துடுதுங்க. இந்த ரோடு பேஸில் உங்களுக்கு கார்மெண்ட்ஸு, ஸ்பின்னிங் மில்லு, உங்களுக்கு ஃபீடு மில்லு, நிறைய ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு தானுங்க. உடுமலை, தாராபுரம், பொள்ளாச்சி, திருப்பூர் எல்லா ரூட்டுக்கு உண்டான பஸ்ஸுகளுமே இந்த மெயின் ரோட்டில் ஓடுதுங்க. 40 சென்ட்டுங்க இது ஏரியா. மொத்தமாக 25 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ண வேண்டாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.